அம்பாறை இறக்காமம் பகுதியில் கடந்த புதன்கிழமை இடம்பெற்ற அன்னதான நிகழ்வில் உணவு விஷமானதில் மூவர் உயிரிழந்ததுடன் நானூற்று அறுபத்தி ஐந்து பேர் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இறக்காமம் வாங்காமம் பகுதியில் இடம்பெற்ற அன்னதான நிகழ்வின் போது வழங்கப்பட்ட உணவு விஷமடைந்ததன் காரணமாக சுமார் தொள்ளாயிரம் பேர் வரை பாதிக்கப்பட்ட நிலையில் இறக்காமம் பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். அதன் பின்னர் வைத்தியசாலையில் நோயாளிகளை தங்க வைத்து சிகிச்சை அளிப்பதற்கு போதிய வசதியின்மையினால் அருகிலுள்ள அம்பாறை பொது வைத்தியசாலை, கல்முனை, அக்கரைப்பற்று, சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். அம்பாறை பொது வைத்தியசாலை மற்றும் சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் மூவரே உயிரிழந்ததாக பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் அலாவுதீன் தெரிவித்துள்ளார்.
ஆரம்பத்திலே ஒன்று இரண்டு மூன்றாக வந்த நோயாளிகள் திடீர்னு வருகை நோயாளிகளின் வருகை திடீர்னு அதிகரித்து அந்த வைத்தியசாலையிலே இந்த நோயாளிகளை பராமரிப்பதில் பாரிய சிக்கல்கள் ஏற்பட்டாலே விசேட வைத்திய சிகிச்சைக்காக நாங்கள் அந்த நோயாளிகளை இடமாற்றம் செய்திருந்தோம். நானூத்தி அறுபத்தஞ்சு நோயாளிகளை விசேட சிகிச்சைக்காக இடமாற்றம் பெற்று அவர்கள் தற்பொழுது சிகிச்சை பெற்று குணமடைந்து கொண்டு வருகின்றார். இந்த நிலைமை பூரண கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது.
உணவு விஷமானதால் சிறுவர், வயோதிபர் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்கள் அதிகம் பாதிக்கப்பட்ட நிலையில் சுகவீனமடைந்த நோயாளர்கள் உட்கொண்ட உணவு மாதிரி ரசாயன பகுப்பாய்வுக்காக கொழும்பிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் அலாவுதீன் மேலும் தெரிவித்தார். இதேவேளை வாங்காமம் அன்னதான நிகழ்வில் உணவு விஷமானது தொடர்பான கலந்துரையாடல் கிழக்கு மாகாண முதலமைச்சர் தலைமையில் கல்முனை மாநகர சபையில் இடம்பெற்றது. இதன்போது கிழக்கு மாகாண சபை உறுப்பினர்கள், பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதன் பின்னர் இறக்காமம் பிரதேச வைத்தியசாலைக்கு சென்று நோயாளிகளின் நிலைமை தொடர்பில் அறிந்து கொண்ட கிழக்கு மாகாண முதலமைச்சர் நசீர் அகமது உயிரிழந்தவர்களின் வீடுகளுக்கும் சென்றிருந்தார்.
ஒட்டுமொத்தமான எல்லா தகவல்களையும் எடுத்து அவர்களுக்கு எல்லாம் எவ்வாறு என்னென்ன நடவடிக்கைகள், என்னென்ன உதவிகள் செய்யப்பட வேண்டும் என்பதற்கான அனுமதிகளையும் நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். மூன்று பேர் எங்கள் இறந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னென்ன பங்களிப்பு, அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதிலும் ஒரு முடிவு நாங்கள் எடுக்க இருக்கின்றோம். கிழக்கு மாகாணத்திலே இவ்வாறான நடவடிக்கைகளை தடுப்பதற்கான ஒரு விசேட பிரிவு ஒன்று ஒவ்வொரு மாவட்டத்திலும் அமைக்கப்படுவதற்கான தீர்மானங்களை நாங்கள் எடுத்திருக்கின்றோம்.